இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு கிடைக்கணும்ன்றது விதி இருந்தாதான் அந்த இடத்துல வந்து நம்ம தலை எழுத்த மாற்ற முடியும். ஏன்னா சித்ரா பௌர்ணமிக்கு அடுத்ததுதான் இது வருது.
இந்த ஹோமம் வருது. ஆமா.
ஸோ சித்திரகுப்தருக்காக நம்மளோட ஷாப்ல ஆல்ரெடி அந்த சித்திரகுப்தரோட போட்டோ, அந்த எழுதுகோள், அந்த மூலிகை, இந்த மூலிகையே பார்த்தீங்கன்னா மாதாஜம்மாவே ரெடி பண்ணி கொடுத்ததுதான். ஸோ அந்த மூலிகை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெத்திலை தீபம், இதெல்லாமே மாதாஜம்மாவோட இதுதான். ஸோ குரு வழியில, சித்தர்கள் மரபுல, ஸோ நம்ம வாழ்க்கை ஃபட்டாஃபட்டா மாத்துறதுக்கான வழிகளை தேடிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதுல கூட நம்ம ஃப்ராங்காவே சொல்லுவோம், ஒரு கஸ்டமர் வந்து ஒரு கமெண்ட்லேயே போட்டிருந்தாரு, சார் நீங்க கொடுத்தீங்க எனக்கு 30,000 ரூபாய் அன்எக்ஸ்பெக்டடா எனக்கு கிடைச்சது. அந்த மாதிரி ரிசல்ட்ன்றது 100% இருக்கும். சில பேர் வந்து கமெண்ட்ல போடுவாங்க, சில பேர் நேர்ல சொல்லுவாங்க, சில பேர் போன்ல சொல்லுவாங்க. அந்த நேரம் வந்தாங்கன்னா நம்ம வீடியோ எடுக்கிறோம், அந்த நேரம் இது பண்ண, இது கூட ஃபோன் பண்ணும்போது நீங்க வேணும்னா கமெண்ட்ல போடுங்க, அவரு நான் இதுவா போட்டேன்.
வீடியோலயே சொல்லுவாங்க.
இந்த மாதிரி வாழ்க்கையில இந்த இடத்துக்கு வர்றதுனால உங்க வாழ்க்கை மாறும்னு ஏற்கனவே எழுதப்பட்டிருக்கும். எதனால நாங்க சொல்றோம்னா, தெய்வம் மனுஷ ரூபேனே தான். இன்னைக்கு அக்கா வீடியோ எடுக்க வரணும், அந்த வாயிலா நாங்க உங்களுக்கு சொல்லணும் அப்படின்றது விதி. இதை கேட்கிறவங்களோட வாழ்க்கை மாறணும்னு எழுதப்பட்டிருந்தாதான் நீங்க அந்த கோவிலுக்கு வர முடியும். அந்த இடத்துல ஏன்னா இந்த அம்பாளோட 2 வருட பூர்த்திக்கு வந்தவங்களை இப்ப கேட்டீங்கன்னா தெரியும், அந்த அளவுக்கு வைப்ரேஷனான ஒரு இடம்.